பசியுள்ள எலி. ஒரு நாள் ஒரு சிறிய எலி உணவைத் தேடி வயல்களில் அலைந்து கொண்டிருந்தது. அவரது வயிறு பசியால் நடுங்கியது. ஆனால் அவர் எங்கு தேடினாலும் சாப்பிட எதுவும் கிடைக்கவில்லை. அவர் விட்டுக் கொடுக்கத் தொடங்கிய போது தங்க சோளம் நிரப்பப்பட்ட ஒரு பெரிய கூடை ஒன்றைக் கண்டார். அவரது கண்கள் உற்சாகத்தால் மின்னின. சுட்டி விரைவாக கூடைக்கு ஓடி பக்கத்தில் ஒரு சிறிய துளை இருப்பதைக் கண்டது. அவர் துளை வழியாக கசக்கி மகிழ்ச்சியுடன் சுவையான சோளத்தை உறிஞ்சத் தொடங்கினார். அவர் சாப்பிட்டார், சாப்பிட்டார், ஒவ்வொரு கடியையும் ரசித்தார். விரைவில் அவரது வயிறு நிரம்பியது மற்றும் வட்டமானது. திருப்தியடைந்த சுண்டெலி அங்கிருந்து வெளியேற முடிவு செய்தது. ஆனால் அவர் துளைக்கு வெளியே மீண்டும் கசக்க முயன்றபோது அவரால் பொருந்த முடியவில்லை. அவர் தள்ளப்பட்டு நடுங்கினார். ஆனால் அவரது பெரிய வயிறு சிக்கிக் கொண்டது. எலி பீதியடைந்து உதவிக்காக அழத் தொடங்கியது. அருகில் சென்று கொண்டிருந்த ஒரு முயல் அவரது அழுகுரல்களைக் கேட்டு நின்றுவிட்டது. நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு விட்டீர்கள் என்று முயல் சொன்னது. சிறிது நேரம் காத்திருங்கள். உங்கள் வயிறு சுருங்கிவிட்டால் நீங்கள் வெளியே வர முடியும். காத்திருப்பதைத் தவிர எலிக்கு வேறு வழியில்லை. மணி நேரம் கழிந்தது. அவரது வயிறு மெதுவாக சுருங்கியதால் அவர் மீண்டும் முயன்றார். இந்த முறை அவர் துளை வழியாக கசக்கி விடுவிக்கப்பட்டார். அவர் ஓடிப்போகும்போது, நான் மீண்டும் பேராசை கொள்ளக்கூடாது என்று தனக்குத்தானே நினைத்துக் கொண்டார். ஒழுக்கம். பேராசை பிரச்சனைக்கு வழிவகுக்கும். உங்களுக்கு தேவையானதை மட்டுமே எடுத்துக்கொள்வது எப்போதும் சிறந்தது.